இன்று ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12:15 மணி முதல் 12:49 மணி வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு இருக்குங்க. இந்த 24 நிமிடங்கள் மிக மிக அதிசக்தி வாய்ந்த நிமிடங்கள். இந்த நேரத்தில் இறைவனிடம் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக கிடைக்கும். நம்மில் பல பேருக்கு இந்த நேரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் கடன் சுமை தீர, வருமானம் பெருக, கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று கூட கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கலாம். கோடி கோடியாக சம்பாதிக்க நீங்க முயற்சி செய்றீங்க. ஒரு வியாபாரத்தில் முதலீடு போட்டிருக்கீங்க. அப்போது அதில் லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. நான் எதுவுமே செய்யவில்லை, எனக்கு கோடி ரூபாய் லாபம் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அது பலிக்காது. நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் வழிபாட்டை பின்பற்றி பாருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை கேட்டு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர